ஒவ்வொருவருக்கும் இந்த ஆசீர்வாதம் கிடைப்பதாக. இந்த ஆசீர்வாதத்தை ஒவ்வொரு நாளுமே கொடுத்து கொண்டிருக்கும். அன்னையுடைய ஆசிரை பெறுவதற்காக காத்து கொண்டு இதோ தேர்கள் அனைத்தும் இன்று புறப்பட்டு அது கடற்கரை சாலை வழியாக வந்து வலம் வருகிற தேரிடு வீதிகளிலே வலம் வருகிற அன்னையுடைய தேரானது இதோ தன்னுடைய திருவிழாவின் நிறைவாக இதோ இந்த நாளிலே தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து நிறைவு செய்ய காத்து கொண்டிருக்கிறது. இந்த பவனியிலே பங்கெடுக்கிறவர்கள் ஒவ்வொருவருமே நம்பிக்கையோடு இருக்கிறார்கள், மகிழ்ச்சியோடு இல்லம் செல்வார்கள். ஆரோக்கிய அன்னையானவள் இவருடைய திருப்பயணத்தை பாதுகாத்தவள், தன்னுடைய இல்லம் சேர்கிற வரை அவர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பாள். இந்த ஆண்டு முழுவதும் பாதுகாப்பாக இருப்பாள், எல்லா நலங்களாலும் நிரப்புவாள். அந்த அன்னையுடைய பவனியிலே பங்கெடுக்கிற ஒவ்வொருவருக்கும் அழகு தோரணமாய் வண்ணமிடுகிற வானளவாய் விண்மீன்களாக இருக்கிற வானத்தின் நட்சத்திரங்களை போன்று இதோ இங்கு இருக்கிற பக்தர்கள் தங்கள் கையில் இருக்கிற செல்போனுடைய ஒளியை வைத்துக்கொண்டு அங்கே ஒளிப்பதிவு செய்கிற பொழுது இது அன்னையுடைய அருள் என் இல்லத்தில் தேடி வருகிறது என்று ஒவ்வொருவரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆரோக்கிய அன்னையுடைய தேர் திருவிழாவில ஆண்டு பெருவிழாவில பங்கெடுக்கிற ஒவ்வொருவருக்கும் அன்னையுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறது. அதோடு இந்த நேரலையாக பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களுக்கும் பார்த்து கொண்டிருக்கிற பக்தர்களுக்கும் இதோ ஆரோக்கிய அன்னையுடைய தேரை சுமந்து வருகிறவருடைய தேரானது இதோ ஆலயத்துடைய கடைசி சாலைக்கு வர காத்து கொண்டிருக்கிறது. அதை அன்னையுடைய தேரிலே சுமந்து வருகிற ஒவ்வொருடைய நம்பிக்கையும் பொருட்டு அன்னை கொடுக்கிறாள். இதே சூழ்நிலையிலே நம்பிக்கையோடு இந்த நாள் முழுவதும் பலியிலே கலந்து ஆண்டுடைய உணவை பெற்றுக்கொண்டு நாங்கள் இருக்கிறோம், எங்களை நீர் ஆசீர்வதியும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் இந்த ஆண்டு முழுவதும் வேளை நகருக்கு வர இருக்கிற ஒவ்வொரு பக்தர்களையும் ஆசீர்வதிக்க இருக்கிறார். இதோ உத்தரி மாதாவுடைய தேரானது வியாகுல மாதா ஆலய பகுதிக்கு திரும்பிச் செல்ல வந்து கொண்டிருக்கிறது. இளைஞர்கள் அன்னையுடைய தேரை சுமந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அன்னையுடைய தேரிலே ஒவ்வொருடைய நம்பிக்கையை அன்னை ஏறெடுத்து பார்ப்பாள். அன்னையுடைய தேர் பவனியிலே இதோ உத்தரை மாதா தேரானது இதோ பவனியாக வந்து வியாகுல மாதாவுடைய ஆலய முகப்புக்கு வந்து கொண்டிருக்கிறது. பேராலயத்துடைய முகப்பிற்கு வந்து கொண்டிருக்கிறது. அன்னையை தரிசியுங்கள். அன்னை வழியாக இறையாசிரை பெற்றுக் கொள்ளுங்கள்.
கரம் கூப்பி வணங்குகின்றோம் ஆரோக்கியத்தாயே, உன் கருணையினால் எம் வாழ்வை கரை சேர்ப்பாயே. கரம் கூப்பி வணங்குகின்றோம் ஆரோக்கியத்தாயே, உன் கருணையினால் எம் வாழ்வை கரை சேர்ப்பாயே. அருளே பொங்கும் மொழியே, அடியார் விடிவெள்ளி நீயே. சுதனார் இயேசு வழியே, எமையை நடத்தும் திருவருளொளியே. வாழ்க வாழ்க மரியே, எமை வாழ வைக்கும் பரிந்துரையே.